பிரான்சில் கடுமையான வெப்பநிலையை அடுத்து பணியாற்றுவோருக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வெப்பநிலை உயரும் போது வேலைக்கு விரும்பிய உடை அணியலாம் என பலரும் நினைப்பதால் அவதானமாக செயற்படுமாறு தொழிலாளர் சட்ட நிபுணர் கேட்டுக்கொண்டுள்ளார். உடை கட்டுப்பாடு தொடர்பாக தொழிலாளர் குறியீட்டில் குறிப்பிட்ட விதிகள் எதுவும் இல்லை, தொழிலாளர் சட்ட நிபுணர் குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு நிறுவனத்திற்கும் குறிப்பிட்ட உள் விதிமுறைகள் தான் விடயங்களை நிர்வகிக்கின்றன என அவர் எச்சரிக்கிறார். உடை அணியும் விதம் தொடர்பான எதுவும் அடிப்படை சுதந்திரங்களின் வகையின் கீழ் வராது என அவர் சுட்டிக்காட்டினார். ஊழியர்களின் ஆடை தொடர்பான விடயங்களை தொழில் வழங்குநர்கள் கட்டுப்படுத்தலாம். ஆனால் கவனமாக இருங்கள். விதிக்கப்பட்ட வரம்புகள் தொழிலாளர் குறியீட்டின் L 1121 பிரிவு 1 கீழ் செய்யப்பட வேண்டிய பணியின் தன்மையால் நியாயப்படுத்தப்பட வேண்டும். கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும் போது அவை முக்கியமாக சுகாதாரம், பாதுகாப்பு அல்லது வாடிக்கையாளர் தொடர்பு காரணங்களுக்காகவே இருக்கும். இறைச்சி கடைக்காரர்கள், பேக்கரி ஊழியர்கள், சமையல்காரர்கள், விற்பனையாளர்கள், கட்டுமான தொழிலாளர்கள் போன்றோரின் நிலை இதுவாகும். கடுமையான வெப்பம் காரணமாக கூட கட்டுமான தளத்தில் வேலைக்கு வருவதும் பாதுகாப்பு காலணிகள் போன்ற தனிப்பட்ட பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாமல் இருப்பதும் சாத்தியமற்றது. ஆறுதல் மற்றும் நல்வாழ்வுக்காக ஆடை அணிவதற்கான சுதந்திரம் பணியாளரின் உடல் நலம் மற்றும் பாதுகாப்பை பாதிக்கும் வகையில் வரக்கூடாது. எந்தவொரு சாத்தியமான ஆபத்துகளையும் தடுக்க தொழில் வழங்குனர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தொழிலாளர் சட்ட நிபுணர் மேலும் தெரிவித்துள்ளார்.